வணக்கம் and welcome to VIP Talks. உங்ககிட்ட பேசுறது விமலா. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை முதலீடா சேமிப்பா. தொழிலதிபரை பார்க்க அவர் நண்பர் வந்திருந்தார். தொழிலதிபருக்கு 2 மகன்கள். தொழிலதிபர் தன்னுடைய தொழிற்சாலைக்கு எம்டியாக அவரது இளைய மகனை நியமித்து விட்டார். மூத்த மகன் இருக்க எப்படி உங்கள் இளைய மகனுக்கு நிர்வாக பொறுப்பை கொடுத்தீர்கள் என நண்பர் உரிமையோடு கேட்டார். தொழிலதிபர் தன் இரு மகன்களையும் அழைத்தார். 6 மாதத்திற்கு முன்பு உங்கள் இருவருக்கும் கொஞ்சம் தங்கம் தந்து பத்திரமாக வைத்திருங்கள் என்று சொன்னேனே, என்ன செய்தீர்கள் என கேட்டார். இருவரும் பேங்கில் பத்திரமாக உள்ளது என கூறினார். நண்பர் தொழிலதிபரை மேலும் கீழும் பார்த்து பார்வையாலேயே கேட்டார். 2 பேரும் ஒரே வேலையை தானே செய்துள்ளார்கள்? தொழிலதிபர் இப்போது பாருங்கள் என பார்வையாலேயே சொல்லிவிட்டு மூத்த மகனிடம், எப்படி பத்திரமாக வைத்திருக்கிறாய்? வெரி சிம்பிள்பா, லாக்கர்ல வச்சுட்டேன். வருஷத்துக்கு 12 ரூபாய் தான் வாடகை. இளைய மகனிடம் திரும்பினார். அவன் சொன்னான், நான் அதை அதே பேங்க்ல அடமானம் வச்சுட்டேன். இதனால தங்கத்தோட மதிப்புல 80% பணம் திரும்ப கிடைச்சிருச்சு. அதை நம்ம பிசினஸ்ல போட்டு அதுல நல்ல ரொட்டேஷனும் ஏகப்பட்ட லாபமும் பண்ணிக்கிட்டேன். அந்த பணத்தால நமக்கு வருஷத்துக்கு 1 லட்சம் லாபம் வருது. வருஷத்துக்கு 8,000 ரூபாய் தான் வட்டியா போகுது. இப்போ நம்ம நகைகள் நம்ம பொறுத்தவரை இலவசமா பாதுகாக்கப்படுது. நகைகள்ல போட்ட பணம் நகையில் முடங்காம பாத்துக்கிட்டேன். நகையை பாதுகாக்க சொந்த காசு போகாம வச்சுக்கிட்டேன். முதலீடா சேமிப்பா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.